வீடு கட்டுவதற்கு. இப்போ தொழிலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் செய்யக்கூடிய தொழிலானது உங்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்க ஆரம்பிக்கும். எப்போதுமே எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடரை ஆலோசனை செய்து அதன் பிறகு தொழில் துவங்கிறத பாருங்க. மேலும் இப்போ நாற்பது வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள், அறுபத்தி மூன்று வயதிற்குட்பட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிள்ளைகளின் பெயரில் வந்து இருக்கக்கூடிய சில சில சுமைகளை குறைப்பதற்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அவர்களுடைய எதிர்கால திட்டத்திற்காக சில சேமிப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வருஷமானது உங்களுக்கு இருக்குது. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர்ஸ், நம்ம ஃப்யூச்சர்ஸில் நம்ம பிள்ளைங்க வந்து நம்ம கஷ்டப்படக்கூடாது, நம்ம சின்ன வயசில் நம்ம கஷ்டப்பட்டுட்டோம், நம்ம பட்ட கஷ்டத்தை நம்ம குழந்தைங்க படக்கூடாது அப்படின்றதுக்காக நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில பேருக்கு கையிருப்புகளை வந்து சேமித்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வருஷமானது உங்களுக்கு.